தேர்தல் கூட்டணி குறித்து எங்களின் கட்சி மாநாடு முடிந்த பிறகு முடிவு செய்யப்படும் என புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். கோவையில் பாஜகவின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய பிரதமர் மோடி, பட்டியலின பிரிவு உள்ளிட்ட ஆறு பிரிவுகளைச் சேர்ந்த மக்கள் தேவேந்திர குல வேளாளர்களாக அங்கீகாரம் வழங்கியதாக தெரிவித்தார். அது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கிருஷ்ணசாமி, எங்களின் கோரிக்கை என்பது பெயர் மாற்றம் என்பது அல்ல, பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேறுவது என்பதுதான் என்று கூறினார். மேலும் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக பட்டியல் வகுப்பில் உள்ள ஆறு பிரிவுகளை உள்ளடக்கி தேவேந்திர குல வேளாளர்களாக அறிவிக்க வேண்டும் என்று பல்வேறு போராட்டங்களையும் சட்டமன்றத்திலும் தொடர்ந்து குரல் கொடுத்து வந்ததாகவும், தற்பொழுது மாநில அரசு ஐ ஏ எஸ் அந்தஸ்திலான உயர்மட்ட அதிகாரிகள் குழு அமைத்து ஆய்வு செய்து தேவேந்திர குல வேளாளர்களாக அங்கீகரிக்க மத்திய அரசிற்கு பரிந்துரை செய்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், அதே நேரத்தில் பெயர் மாற்றம் மட்டும் பயன் தராது, மாற்றாக பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் தேர்தல் கூட்டணி குறித்து தங்களின் கட்சி மாநாடு முடிந்த பிறகு முடிவு செய்யப்படும் என்றும் தெரிவித்தார்.
முடிவு பண்ணுறது இல்லைங்க.
அதுக்காக அதுக்காக காத்திருக்கிறாரா டாக்டர்?
இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை. நாங்கள் வந்து எங்களுடைய பட்டியல் வெளியேற்றத்தை கோரிக்கையை முன்னெடுக்கிறதும், இப்பொழுது வந்து தமிழக மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய பெட்ரோல், டீசல், கேஸ் விலையை கண்டித்து வந்து தமிழ்நாடு எங்கும் ஆர்ப்பாட்டம் செய்கிறது. அதே போல் தேர்தல் பணிகளை தொ தொடர்ந்து மார்ச் ஒன்றாம் தேதி மாநாடுகள் நடத்துறது. அதே போல் கள அளவில் நாங்கள் வந்து குறிப்பிட்டு நாங்கள் வந்து களப்பணியை துவக்கி நடத்துறதை பற்றி தான் யோசிச்சோம். அது மற்றபடியாக என்னங்கிறதெல்லாம் வந்து மா முதல் வாரத்தில் புதிய தமிழகம் கட்சியினுடைய உயர்மட்ட குழு கூடி அது முடிவெடுக்கணும்.
ஏன்னா தனித்து போட்டியிட வாய்ப்பு இல்லை.
இல்லை, அதை பற்றி நாங்கள் வந்து எல்லாவற்றுக்கும் ஒரு கட்சியை தங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ளும்போது எல்லாருமே எல்லாரும் த வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எல்லா கட்சியுமே பண்ணுறாங்க ஆச்சுங்களா. ஒரு கட்சிங்கிற போது தேர்தல் பணியை நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். Okay, thank you. நான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கட்டுமா? ஆ because அப்படியா சொல்லு. ஓகே. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதுபெரும் தலைவர்களில் ஒருவரும் கள போராணி போராளியும் தலைசிறந்த எழுத்தாளரும் பேச்சாளருமான தா பாண்டியன் அவர்களுடைய அவர்கள் இன்று மரணம் எய்தி விட்டார் என்ற செய்தி மிகவும் வருத்தத்தை அளிக்கிறது. நாங்கள் ஏறக்குறைய இரு இருபது முப்பது ஆண்டு கால கால நண்பர் நண்பராக நான் பழகியிருக்கிறேன். அவரோடு நெருங்கிய தொடர்பில் இருந்திருக்கிறேன். கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்பு நாங்கள் வந்து ஜெனீவாவிலே நடந்த ஈழத்தமிழர்களுக்குமான போராட்டத்திற்கு கலந்து கொள்வதற்காக நாங்கள் ஒன்றாக பயணம் செய்து அங்கேயே தங்கி ஒரு வாரம் செய்து அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அனுபவங்கள் உண்டு. அதே போல் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே அவரோடு நான் வந்து நன்கு பழகிய பழகியிருக்கிறேன். அவர் ஒரு நல்ல மிகச்சிறந்த நண்பர். அது மட்டுமல்ல, ஒரு தலை சிறந்த அரசியல்வாதி. அவர் வந்து இது மாதிரி திடீரென்று மரணம் எய்திட்டார் செய்தி வந்து மிகவும் வருத்தத்தை அளிக்கிறது. புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக அவருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இருக்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கையும் வந்து அரசு வந்து சத்துணவு அமைப்பாளர்கள், அங்கன்வாடி அமைப்பாளர்கள் போராடுறாங்க. அவங்களுடைய கோரிக்கையிலையும் பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மிக முக்கியம், மார்ச் ஒன்றாம் தேதி வந்து தமிழ்நாடு எங்கும் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக அந்த பெட்ரோல் டீசல் விலையை, காஸ் விலையை குறைத்திட வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும்.
நீங்க கலந்துக்கிறாரு.
நான் வந்து ஏன்னா ஒன்றாந்தேதியிலேருந்து நாங்கள் வந்து நான் எங்களுடைய கட்சி மாநாடு இருக்கிறனால madurai அல்லது அந்த அந்த பகுதியில் தான் இருக்குது, சிவகங்கையில் தான் இருக்கிறேன். அந்த பகுதியில் ஏதாவது ஒருத்தர் ஒன்றாந்தேதி சிவகங்கையில் இருக்கிறனால போகிற வழியில் திண்டுக்கல்லையோ அல்லது madurai யிலையோ பங்கேற்க வாய்ப்பு இருக்கிறது.
நேற்று பிரதமர் வந்தப்போ உங்களை கூப்பிடலையா? போய் பார்க்கலையா?
இல்லையே, அது அது சொல்கிறேன் நான். அது வந்து நேற்று பிரதமர் வந்து அது கொடுக்க வர்றேன். நேற்று வந்து பிரதமர் இடத்துல வந்து நான் நேரடியாக பார்த்தேன்.
அது வந்து எந்த எந்த தகவலுமே வெளியே வரல, அவங்க தரப்புல இருந்து வரல, நீங்களும் இப்பதான் கேட்ட மாதிரி சொல்றீங்க.
இல்லை, அது அவங்க வந்து
அவர் ரகசிய சந்திப்பா? ரகசிய சந்திப்பா?
இல்லை, ரகசியமெல்லாம் ஒன்றும் சந்திக்கல.
அப்படின்னா எந்த ஊடகத்துலயும் வரல.
இல்லை இல்லை, அது வந்து ஏர்போர்ட்டில் சந்தித்து மனுலாம் கொடுத்தாங்க, மனு கொடுத்து தான் சொல்ல வரேன். ஆ, அது சொல்ல வரக்கூடாது. நேற்று வந்து நாங்கள் வந்து என்னுடைய இந்த கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் வந்து நீங்கள் அது உங்களுக்காக காப்பி வந்துருச்சா? எஸ், நேற்று வந்து நாங்கள் ஏர்போர்ட்டில் அந்த ரிசீவ் பண்ணி எனக்கு அப்பாயின்மெண்ட் அங்கேருந்தே கூப்பிட்டு கொடுத்துருந்தாங்க. நான் வந்து என்னுடைய மனுவை கொடுத்துருக்குறோம் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி.
நேற்று பிரதமருக்கு நன்றி, நேரடியாக நன்றி சொன்னீங்களா பேர் மாற்றத்துக்கு?
இல்லை இல்லை, இப்போ நன்றி சொல்கிறதுக்கான நேரம் அல்ல. எங்களுக்கு வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வந்து நிறைவேற்றினா தானே நாங்கள் மனப்பூர்வம் நன்றி சொல்ல முடியும். அது நிறை அது நிறைவேற்றாத பட்சத்தில் நாங்கள் வந்து அறகுறையாக போய் எப்படி எங்கே சொல்கிறது?
இப்போ பிரதமர் என்ன
நன்றி சொல்வதற்கு இதை நிறைவேற்றி தாருங்கள் தான் சொல்லுவோம்.
இப்போ அரசியல் ஒன்றும் பேசலீங்களா?
அரசியல் பேசுறதுக்கு உண்டான அந்த நேரத்தில் அரசியல்லாம் எப்படி பேச முடியும்?
கூட்டணி கீட்டணி
அதெல்லாம் அது இல்லை. நாங்கள் ஏர்போர்ட் ரிசீவ்
ஏதாவது பேசியிருப்பீங்க. இவரும் இருந்தார்ல, ஓபிஎஸும் இருந்தார்.
இல்லை, ஏர்போர்ட்டில் எவ்வளவு பேச முடியுமோ அவ்வளோதான். நான் வந்து இதை எடுத்து சொன்ன அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து இதை நிறைவேற்றிக்கிறீங்க, ஆனால் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய இந்த dignity, heritage, opportunities one we will get only if you remove us from the schedule caste.
எவ்வளோ பேசுனீங்க? எவ்வளோ?
இந்த மூணு வரி தான் நான் அவர்கிட்ட பேசுகிறேன்.
திருப்தி இல்லை அப்படின்றத சொல்லியிருக்கீங்களா?
இல்லை, அது நிறை நிறைவேற்றினால்தான் அது வந்து முழுமை அடையும்னு சொல்லிக்கிறேன். Otherwise it will be incomplete. அது வந்து முழுமை பெறாது. பட்டியல் வெளியேற்றம் இல்லாத பெயர் மாற்றம் அது முழுமை அடையாது. தேவேந்திர வேளாளர்கள் இதை இதை வைத்து எந்த விதத்திலும் திருப்தி அடைய மாட்டார்கள் அப்படின்னு நான் சொல்லி
அதுக்கு பிரதமர் என்ன ரியாக்ட் பண்ணாரு?
எப்படி சொல்றது இதெல்லாம்?
ஏன்னா அவர் ஒவ்வொரு கூட்டத்திலையும் இதை வந்து ஒரு பெரிய சாதனையா சொல்லிட்டு இருக்காரு பெயர் மாற்றத்தை.
சரி,
அப்படிங்கும்போது அவர் என்ன ரியாக்ட் பண்ணாரு அப்படின்றது முக்கியம் தானே.
அதாவது பெயர் மாற்றத்தை வைத்து செயற்கையாக வேண்டும் வேண்டுமென்றால் கொண்டாடி கொள்ளலாமே தவிர இயற்கையான கொண்டாட்டமாக இருக்க முடியாது. தேவேந்திர மக்கள் மீது சில அமைப்புகள் சிலர் வந்து அந்த கொண்டாட்டத்தை திணிக்கிறார்கள். ஆனால் தேவேந்திர மக்கள் அந்த கொண்டாட்டத்தை ரசிக்கவில்லை, விரும்பவில்லை. சில அமைப்புகள் போஸ்ட் அடிச்சுக்கிறாங்க, ஃப்ளக்ஸ் வச்சுக்கிறாங்க.
இப்போ பிரதமர் அறிவிச்ச
திணிப்பது அப்படின்றது பிரதமரையும் பாஜகவையும் சொல்றீங்களா? ஏன்னா அவங்க தான் எல்லா கூட்டத்திலையும் பேசுறாங்க.
நான் இல்லை, நான் அப்படி சொல்லலை, நான் அப்படியெல்லாம் வந்து இப்போ பார்ப்பல. சில கீழே இருக்கிறவங்க யாராவது கொண்டு போய் பண்ணலாம். அது வந்து இப்போ ஃப்ளக்ஸ் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அது தேவேந்திர மக்களோ புதிய தமிழக இந்த போ இந்த போராட்டத்தை நடத்தியது புதிய தமிழகம் கட்சி. இதுக்கு வந்து அரசாணை பிறப்பிக்கிறதுக்கு அல்லது எல்லாமே இது கொண்டு வந்து நான் எங்களுடைய போராட்டம் தான் வந்து இந்த அளவுக்கு கொண்டு போச்சு. நாங்களே இது வந்து இன்னும் அதை வந்து அது அந்த இது கோரிக்கை நிறைவேறாமல் நாங்கள் வந்து அது சம்மந்தமாக எந்த ரியாக்ஷனுமே பண்ணல, உங்களுக்கு தெரியும். ஸோ நாங்கள் கொண்டாடாமல் மக்கள் எப்படி கொண்டாட முடியும்? ஸோ சில பேர் கொண்டு போய் அந்த மக்கள் மத்தியில் ஃப்ளக்ஸ் வைக்கிறாங்க.
பிஎம் ரெஸ்பான்ஸ் என்ன?
எப்படிங்க?
பிஎம் ரெஸ்பான்ஸ்.
இல்லை, அவர் வந்து அவர் வந்து ரிசீவ் பண்ணிக்கிறார். வந்து அதுக்காக பிரைமரி இம்மீடியட்டாக நான் கன்சிடர் பண்ண அது அவர் வந்து நான் பெட்டிஷன் டைம் கேட்காம அவங்களே கூப்பிட்டுருந்தாங்க. அங்கேருந்தா டெல்லியிருந்தால் கால் வந்தது, நான் போய் பார்த்தேன். என்னுடைய எங்களுடைய கருத்தை நாங்கள் வந்து வலிவாக நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். தேவேந்திர வேளாளருக்கு இதில் திருப்தி ஆக மாட்டாங்க. இதன் மூலமாக மீண்டும் இந்த சமுதாயத்தை வந்து இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு இது பின்தள்ளுற மாதிரி தான் இருக்குங்கிறத நான் தெளிவுபடுத்தேன்.
பிரதமர் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்காங்க.
நான் வந்து செய்யணுங்கிறது விரும்புகிறேன். செய்யாமல் இது வந்து செய்யாமல் அரைகுறையாக செய்து என்ன பிரியா பிரயோஜனம்? மத்திய அரசு இந்த மக்களுக்கு நாம் என்ன நீதி வழங்குறது? We want justice. மீண்டும் வந்து எம்ஃபசைஸ் பண்ணக்கூடாது. You should be there இந்த ஷெட்யூல் காஸ்ட்ங்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம் இல்லை. We are demanding we should be removed for delisted from scheduled caste. நாங்கள் தே தேவேந்திர வேளாளர்கள் பட்டியல் பிரிவிலிருந்து விலக்கிட வேண்டும் என்று வலியுறுத்துகின்ற பொழுது அந்த கோரிக்கை தான் வந்து மத்திய அரசு பரிசீலிக்கணும். நாங்கள் வந்து இடிஞ்ச சுவரை விழுகிற மாதிரி இருக்கிற சுவரை நீங்கள் இடித்து கட்டி அதுக்கு பிறகு வர்ணம் பூசுங்கிறாங்க. ஆனால் வந்து பழைய சுவத்தில் வர்ணம் பூசணும்னு நினைக்கிறாங்க. அது அல்ல எங்களுடைய டிமாண்ட்.
இல்ல, ஐம்பது ஆண்டு காலம் பின்னோக்கி தள்ளினதை போன்றது அப்படின்னு சொல்லி பிரதமர் சார் சொன்னார். நீங்க எப்படி இப்ப தேவேந்திர காலத்துல பேர் இல்லாம இருந்துச்சு, இப்ப அதை வந்து அங்கீகரிச்சிருக்கிறாங்க அப்படின்றப்ப அது முன்னேற்றம் தானே பார்க்க முடியும்.
ஷி நான் முதலே முதலே சொன்னேன்,
அதை வந்து பின்னோக்கி தள்ளுவதுன்னு எப்படி பார்க்க முடியும்?
ஷெட்யூல் இன்னும் மீண்டும் ஐம்பது காலத்துக்கு போராடிட்டு இருக்கணும்ல. Again we have to fight.
இல்ல, இது ஒரு முதல் படி, அடுத்த படி அதான் இருக்கலாம்.
இல்லை, அடுத்த சி அதாவது தி செவன் இந்த subsects are grouped Devendra Vellalas and they will be called Devendra Vellalas, they will be delisted from schedule காஸ்ட்னு ஒரே வரி சேர்த்துறதுக்கும் மீண்டும் எகெயின் ரீ எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குங்க. They have again they have to start. நாங்கள் இதுக்கே முப்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே மனு கொடுத்துக்கிறாங்க. ஸோ முப்பத்தி ரெண்டா தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஏறக்குறைய இருபத்தொம்பது வருஷம் முப்பது வருஷம் போராடின பிறகு இன்னும் அடுத்த முப்பது வருஷத்துக்கு போராடணுமா? ஒரு எக்ஸசைஸ்லேயே முடிச்சுட்டு போகிறேன், முடிஞ்சு போச்சு.
இதனால் யாருக்கு நாங்கள் ஷெட்யூல் காஸ்ட் நாங்கள் வெளியேறதுனால யாருக்கு என்ன பாதிப்பு? நாங்கள் ஒன்றும் எம்பிசிக்குள்ளே போய் அவங்க இடம் கேட்டால் நாங்கள் அவங்க வருத்தப்படலாம், பிசிக்குள்ளே போகணும்னு நினச்சா வருத்தப்படலாம். நாங்கள் அதெல்லாம் எதுவுமே யாருடைய உரிமையும் பறிக்கலை, அது தெளிவுபடுத்திக்கிறோம். நாங்கள் நாங்கள்
இது இப்போ
தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர்றீங்களா?
அதெல்லாம் நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம்.
இல்லை, இது இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணி தானே அவர் பண்ணுறாங்க.
இன்னைக்கு ஆமாம்,
அப்போ எப்படி ஸ்டேட் கவர்மெண்ட் ரெஸ்பான்ஸ் என்ன?
ஸ்டேட் கவர்மெண்ட்டும் நாங்கள் அதே அன்றைக்கி எடப்பாடியாரோட அறிவித்த போதே நாங்கள் சொல்லிக்கிறோம். அதாவது தேவேந்திர வேளாளர் பெயர் மாற்றம் ஒரு அடையாளம் மட்டுமே, ஆனால் அங்கீகாரம் என்பது வந்து பட்டியல் மாற்றத்தை பரிசு அங்கீகாரம். எனவே அரசு வந்து அறகுறையாக செய்யாதீங்க, முழுமையாக செய்யுங்கன்னு நாங்கள் சொல்லிக்கிறோம். மாநில அரசுக்கு நான் வலியுறுத்திக்கிறோம்.
தேர்தல் காலம் வந்துருச்சு, இப்பதானே நீங்க பேசணும். தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கீங்களா இல்லையான்ட்டு. இன்னொரு நாள்னா எப்ப தேர்தல் அறிவிப்புக்கு பின்னாடி தான் கூட்டணி சம்பந்தமா பேசுவீங்களா?
கூட்டணி சம்பந்தமாக வந்து அதாவது வந்து கூட்டணியில் தேர்தல் நிலைப்பாடு சம்பந்தமாக புதிய தமிழகம் கட்சி மார்ச் மாதம் முதல் வாரத்தில் இரண்டாவது வாரத்தில் வந்து மாநில பொதுக்குழு கூட்டம் கூடுதுங்க. அதில் வந்து நாங்கள் முடிவெடுப்போம்.
யார் கூட கூட்டணி?
ஆனால் நாங்கள் வந்து மார்ச் ஒன்றாந்தேதியிலேருந்து நாங்கள் தேர்தல் பிரச்சாரத்தை மற்ற கட்சிகள் போல் நாங்களும் வந்து மார்ச் ஒன்றாந்தேதியிலேருந்து தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கிட்டோம். நாங்களும் கள அளவில் வந்து சட்டமன்ற தொகுதிகளிலும் எங்களுக்கு இருக்கக்கூடிய, அதாவது ஒதுக்கப்பட்ட தொகுதி, ஒதுக்கப்படாத பொது தொகுதி உட்பட அடையாளம் கண்டு எங்களுடைய பணிகளை நாங்கள் தேர்தல் பணிகளும் நாங்கள் மற்ற கட்சிகளும் போல துவங்கிட்டோம்.
இது ஏதோ ரெண்டு சீட் ஒதுக்குறதா ஒரு தகவல்.
இல்லை இல்லை, நாங்கள் இப்போ யாருக்கிட்ட போய்
ஆ, வந்தது ஒரு தகவல்.
நாங்கள் அதை பற்றி ஒன்றும் பேசவே இல்லை.
பிஜேபி ஒரு இருபது சீட்டு அப்படி நேற்று பட்டியல் வெளியே வந்துச்சு. புதிய தமிழகம் ரெண்டு, ஆ?
நாங்கள் கடந்த ரெண்டு ஆண்டு காலமாக பிஜேபியோடும் தொடர்பில் இல்லை, அதிமுகவோடும் தொடர்பில் இல்லை,
கூட்டணியில் இல்லை.
தொடர்பில் இல்லை,
தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கீங்களா இல்லையா?
தொடர்பில் இல்லை, அதிமுகவோடும் தொடர்பில் இல்லை, பிஜேபியோடும் தொடர்பில் இல்லை, யாரோடும் தொடர்பில் இல்லை.
அப்போ டிஎம்கே கூட
நாங்கள் வந்து நியூட்ரலாக இருக்கிறோம்.
கமல்ஹாசன் கூட ஏதாவது போகிற வாய்ப்பு?
இல்லை இல்லை, நாங்கள் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய கட்சி எங்களுடைய எங்களுக்கு வந்து இந்த பட்டியல் வெளியேற்றம் தான் மிக முக்கியம் என்ற அடிப்படையில் இந்த கோரிக்கையை மட்டுமே முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆச்சுங்களா? யாரோடும் எந்த கூட்டணியோடு இருந்து கொண்டு இது செய்யலை. நாங்கள் வந்து புதிய தமிழகம் கட்சியாக சுயமாக நாங்கள் வந்து இதை முன்னெடுத்து செல்கின்றோம்.
இல்ல, இப்ப அமமுக.